தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் கொலோசெயர் 3வது அதிகாரம் 16வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக வாசமாய் இருப்பதாக என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நமக்குள்ளே தேவனுடைய வசனம் எப்பொழுதும் வாசமாய் இருக்க வேண்டும். அது சகல ஞானத்தோடு நமக்குள்ளே கிரியை செய்கிறதா இருக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளேயும், நம்ம தேசத்தில் இருக்கிற எல்லா கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளேயும் தேவ வசனமானது அது அலங்காரமாய் வீடுகளிலே அலங்கரிக்கிறதுக்கு அல்ல, இருதயத்துக்குள்ளே, ஒவ்வொருத்தருடைய இருதயத்துக்குள்ளே அந்த வசனமானது கிரியை செய்யத்தக்கதாய், அந்த வசனம் இருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் இந்த நாளை ஊற்றும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். வசனம் இல்லை என்றால் சத்துரு எளிதாக ஒவ்வொரு குடும்பத்தையும் பாழ்படுத்தி விடுவான். வசனமானது பட்டயமாய் இருக்கிறது. ஆவிக்குரிய பட்டயமானது வசனம். அந்த வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் பிசாசானவன் நம்மை விட்டு அகன்று போவான். தேவன் வார்த்தையினாலே பிசாசை ஜெயித்தார். வார்த்தையினாலே முழு உலகத்தையும் படைத்தார். வார்த்தையினாலே தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். இன்றைக்கு ஒவ்வொருவருடைய கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளே வார்த்தையானது இருக்கும்படியாய், நிலைத்திருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, இந்த வார்த்தையானது கலப்படம் இல்லாதபடிக்கு இந்நாட்களிலே நம்முடைய தேசத்துல எங்கும் தொனிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். சுய நலத்துக்காக தேவனுடைய வார்த்தையை எடுத்து யாரும் பிரசங்கிக்காதபடிக்கு அந்த வார்த்தையை வார்த்தையின்படி சொல்லுகிற இருதயத்தை தேவன் அருளி செய்யும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நம்முடைய தேசமானது வார்த்தையினால் நிரப்பும்படியாய் நாம் ஜெபிப்போம். வசன எழுப்புதல் நம்முடைய தேசத்திலே உண்டாகும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்க தேசத்துக்காக நாங்கள் பாரத்தோடு வருகிறோம். ஆண்டவரே, இந்த லெந்து நாட்களிலே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே வசனமானது கிரியை செய்கிற வசனமாய் இன்றைக்கு நிலைத்து இருக்கட்டும். ஆண்டவரே, சகல விதம் ஞானத்தோடும் ஒவ்வொருடைய பிள்ளைகளுக்குள்ளே வசனம் நிலைத்து நிற்கத்தக்கதாய், உள்ளத்துக்குள்ளே நிலைத்து நிற்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. வசனத்தை எடுத்து ஒவ்வொருவரும் ஜெயிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க. சத்துருவை வசனத்தினாலே வீழ்த்துகிற கிருபையை தாங்க. ஆண்டவரே, போராட்டங்கள் வரும்பொழுது வசனத்தை உபயோகித்து ஜெயிக்கிற கிருபையை தாங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, வியாதிப்படும் பொழுது ஆண்டவரே வார்த்தையினாலே ஆண்டவரே சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் தாங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, நீங்க எப்படி வார்த்தை கொண்டே எல்லாவற்றையும் உண்டாக்கினீங்களோ ஆண்டவரே, எல்லாவற்றையும் ஜெயித்தீங்களோ ஆண்டவரே, அதே போல உம்முடைய பிள்ளைகள் சத்திய வசனமாகிய இந்த வசனத்தை தங்களுடைய இருதயத்துக்குள்ளே ஆழமாய் வைத்துக் கொள்ளுகிற கிருபையை தாங்க. நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதையை போல ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளேயும் அது இருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளிச்செய்யுங்க. வசனம் இல்லாதபடி யாராவது இருப்பார்கள் ஆனால் இன்றைக்கு வசனத்துக்காக ஆண்டவரே லீதியாளின் இருதயத்தை திறந்தது போல ஒவ்வொருடைய இருதயம் திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். அநேகர் தேவனை ஏற்றுக்கொண்டு எங்க தேசத்துல ஒரு வசன எழுப்புதல் உண்டாகத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளிச்செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.